Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 3/11/2025 திங்கட்கிழமை, உத்திரட்டாதி நட்சத்திரம், 67, எண் 67, 6 சுக்கிரன், 7 கேது. சுக்கிரன் கலைஞன், படைப்புக்கு. 7 கேது, அது ஒரு நிழல் கிரகம், சாயா கிரகம். ஒன்று போல் மற்றொன்று தெரிவது சிறப்பான ஒரு குணம். அதாவது எளிதில் யாராலும் செய்ய முடியாத ஆனால் ரசனைக்குரிய ஒரு படைப்பை, ஒரு கலையை, ஏனென்றால் 6 வருகிறது அல்லவா, எனவே காட்டுகின்ற நபராக இருப்பார். இங்கேதான் ஒரு சிறு சிக்கல். ஒரு நல்ல கலையை காட்டக்கூடியவர் என்று சொன்னால் ஆயக்கலை 64 அத்தனையும் சொல்லலாம். சமையல் ஒரு கலை, பாட்டு, நடனம், இசை, கலைகள் பல உண்டு. ஆனால் கேது சேர்ந்தானே ஆறுடன் வித்தியாசமாக இருக்க வேண்டுமே, எளிதில் விளங்க முடியாத அளவுக்கு இருக்க வேண்டுமே. ஏனென்றால் அவன் நிழல் கிரகம், எல்லோராலும் எளிதில் சாதிக்க முடியாத ஒரு கலை. அது என்ன? அப்படிப்பட்ட கலைகள் இருக்கிறதா? இருக்கிறது. அது ஒரு கலை, கலைஞனுக்கு வரும். ஆனால் எல்லா கலைஞர்களாலும் அது செய்ய முடியாது. அப்படிப்பட்ட ஒன்று என்ன? மிமிக்ரி. அது எல்லா கலைஞர்களாலும் செய்ய முடியாது. அதுக்கென்று ஒரு தனி திறமை, கேதுவின் திறமை வேண்டும், அப்போதுதான் முடியும். அந்த மிமிக்ரி செய்பவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரை போலவே, ஏனென்றால் நிழல் கிரகம், அது நிஜம், இது நிழல். அவர் பேசவில்லை, அவரை போலவே இன்னொருவர் பேசுகிறார், நிழல் போல். எனவே இந்த 67 என்ற எண் எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடம் ஒரு விசேஷ திறமையை பெற்றிருக்கும். நாம் ஏமாந்து போகும் அளவுக்கு அந்த கலை இருக்கும். இவர் இப்படித்தான் செய்கிறார் என்று தெரிந்து ரசிப்பது வேறு, தெரியாமல் கடைசியில் ஆச்சரியப்படுகின்ற அமைப்பு வேறு. அந்த விசேஷ கலைக்கு அடுத்தவர்களால் எளிதில் செய்ய முடியாத கலை படைப்புகள் இவர்களால் மட்டும் செய்ய முடியும். அதற்கு உதாரணம், எனக்கு தெரிந்த உதாரணம் மிமிக்ரி. அதுபோல் இவர்கள் இருப்பார்கள். இவர்கள் காட்டுகின்ற அந்த கலையை போல் எல்லோராலும் காட்ட முடியாது. அப்படிப்பட்ட ஒன்றை ரசிக்க வேண்டும், ருசிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் இவரை மட்டும்தான் அழைக்க வேண்டும். அத்தகைய கலைக்கு சொந்தமான ஒரு எண் சுக்கிரன் கேது இணைந்த 67. அன்பர்களே, இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது செயல்கள் அனைத்தும் நாளைய நற்பலன்களை கருதி செய்யப்படுவதாக இருக்கும். நல்லதும் நடக்கும். ரிஷபராசி அன்பர்களே, லாபம் உண்டு. ஒரு தத்துவப்படி லட்சியப்படி நடந்து அந்த நடத்தையால் லாபம் உண்டு. மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி ஒரு பழி உங்கள் மீது சுமத்தப்படலாம். சிற்சில அவமதிப்புகள் நடக்கலாம். மறுபாதி உங்கள் புகழ் ஓங்கும், மதிக்கப்படுவீர்கள். முதற் பாதியில் நடந்ததற்கு நேர்மாறாக அடுத்த பாதியில் நடக்கும். கடகராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி வரவேற்பு, வரவேற்கப்படுவீர்கள். மறுபாதி புறக்கணிக்கப்படுவீர்கள். இந்த இரண்டு துருவ விஷயங்களும் இன்று நடக்கும்.
சிம்ம ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி உறவு முறையில் ஒரு சிறு மன விரிசல் ஏற்படலாம். நட்பில் ஒரு சுணக்கம் காணலாம். உறவில் ஒரு சிறு ஏமாற்றம் நிகழலாம். மறுபாதி இவையெல்லாம் தானாகவே சரியாகி இன்பத்தை ஊட்டும். கன்னிராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். புத்திசாலித்தனமாக இன்று உங்களது செயல்கள் இருக்கின்றன. எது நடக்க வேண்டுமோ அதை நடத்தி காட்டி அல்ல, எது களை எடுக்கப்பட வேண்டுமோ அதை களை எடுத்து நீங்கள் வெற்றி பெறும் நாளாக காட்டுகிறது. துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் திறமையை காட்டுகின்றீர்கள். புத்திசாலித்தனத்தை அதையும் காட்டுகின்றீர்கள். உச்சகட்டமாக வெற்றி பெறுகின்றீர்களா? பெறுகின்றீர்கள். உடனடியாக பெறுகின்றீர்களா? அல்ல, ஒரு நீண்ட போராட்டத்திற்கு பின் பெறுகின்றீர்கள். புத்திசாலித்தனத்தை, திறமையை எல்லாம் காட்டி கூட சற்று போராடிய பிறகுதான் வெற்றி கிடைக்கும் நாள் இந்த நாள். விருச்சக ராசி அன்பர்களே, இன்றைய உங்கள் முயற்சி பாராட்டுக்கு மட்டுமல்ல, அடுத்தவர்களுக்கு ஒரு படிப்பினையாகவும் இருக்கத்தக்கது. எப்படி முயற்சிக்க வேண்டும், எந்த அளவு நம்முடைய வலிமையை காட்ட வேண்டும் என்பதெல்லாம் ஒழுங்குறச் செய்து அடுத்தவர்களுக்கு ஒரு பாடமாக அமையத்தக்க வகையில் இருக்கிறது உங்கள் முயற்சி. காரிய வெற்றியும் நடக்கும். தனுசு ராசி அன்பர்களே, நல்ல நாள். எதை அடைய வேண்டும் என்று விரும்பி நீங்கள் முயற்சிக்கின்றீர்களோ அந்த முயற்சி உங்கள் பேச்சாலும் செயலாலும் வெற்றியை தருவித்து கொடுக்கும் என்று காட்டுகிறது. காரிய வெற்றி உண்டு.
மகர ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது செயல்பாடுகள் அனைத்தும் நீங்கள் எதிர்பார்த்ததை விட லாபத்தை கொடுப்பதாக காட்டுகிறது. நல்ல நாள். கும்பராசி அன்பர்களே, உங்களது திறமையான பேச்சால் இன்று நல்லது நடக்கிறது. அந்த நல்லது இன்று மட்டும்தான் செயல்படுமா என்று கேட்டால் இல்லை, இன்னும் சில நாட்களுக்கு சேர்த்து செயல்படும். அத்தகைய பேச்சு இன்று நீங்கள் பேச இருக்கும் பேச்சு. மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு மட்டுமே உரித்தான ஒரு சில விஷயங்கள் இருக்கின்றன. அதில் ஒன்று, ஒரு பக்கம் வரவு, ஒரு பக்கம் செலவு. இன்று அதேபோல் நடக்கின்றன. ஒரு பக்கம் வரவு, இன்னொரு பக்கம் செலவு. ஆனால் இந்த செலவு நீங்கள் விரும்பாத செலவு அல்ல, நீங்கள் விரும்பி செய்யும் புண்ணிய செலவாக காட்டுகிறது. நண்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.